வணக்கம், உங்கள் விக்கிராஜ். பஞ்சாப் மாநிலத்தின் பரிதாப நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது கோர காட்சின்னே சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பஞ்சாப் மாநிலம் ரொம்பவே பயங்கர வெள்ளத்தினால அடி வாங்கியிருக்குன்னே சொல்லுவாங்க. கோதுமைக்கு பேர் போன ஊரு இப்போ உயிரிழப்புல பயங்கரமா போயிட்டு இருக்குன்னே சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பெய்திருக்கு. அதாவது சுமார் குறிப்பா சொல்ல போனா 40 வருடங்களுக்கு முன்பதாக இந்த மாதிரி மழை பெஞ்சதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க தலைமுறைக்கு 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 முன்னாடி பெஞ்ச மழை அப்படின்ற மாதிரி தான் இப்ப இருக்கிற சின்ன பாப்பாவோட முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. சுமார் 3.5 லட்சம் பேர் தத்தளிக்கிறாங்களாம். அதாவது வீடு வாசல் இல்லாம வெள்ளத்துல ஆடு மாடுகள் அடிச்சிட்டு போது. ஆங்காங்கே வந்து இந்த எரும மாடு இருக்குங்களா, இந்த எரும மாடுலாம் ஐயோ அதை பார்க்கும்போது இந்த காட்சியெல்லாம் ரொம்பவே கோர காட்சியா இருக்குங்க. அந்த அளவுக்கு வெள்ளத்துல அடிச்சிட்டு போகுதுங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா எரும மாடு மேல ஏறி அவங்களே வந்து உயிர் பிழைக்கிறதுக்காக எரும மாடு மேல ஏறி வந்து கரையேறாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப கோர காட்சியாவே இருக்கு. பஞ்சாப் மாநிலத்துல சுமார் 1.4 லட்சம் ஹெக்டேர், கொஞ்சம் நெஞ்சலங்க, ஹெக்டேர் அளவுல நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நிலம் பா, அப்ப எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குன்னு பாருங்களேன். ஆங்காங்கே முகாம்கள் வந்து நிறைய இருக்கு. இருந்தாலும் 5000 பேர் மட்டும் தான் முகாம்ல வந்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்க வந்து லட்சத்துல வந்து மக்கள் காணாம போயிருக்காங்க. ஆனா இங்க வந்து 5000 பேர் மட்டும் தான் முகாம்ல இருக்காங்களா அப்படின்ற மாதிரி எல்லாருடைய எண்ணமா இருக்கு. அங்க இருக்கிற சிஎம் யாரும் நம்பல. எல்லாருமே தானாவே முன் வந்து நிதி உதவி செய்யறாங்க. அங்க முகாம்ல இல்லாதவங்களுக்கு எல்லாருமே வெளி ஸ்டேட் இருக்கு பாத்தீங்களா, பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்ல இருந்து எல்லாருக்குமே வந்து அங்க வந்து அடைக்கலம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து அங்க இருந்து வந்து ஹெல்ப் பண்றாங்க உணவுக்காக. அப்ப அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இந்த நாய்க்குட்டியெல்லாம் வந்து நம்ம இங்க வந்து ஒரு போராட்டமே நடந்துட்டு இருக்கு இந்தியால நாயை பத்தி. அங்க தண்ணியில மூழ்கிற நாயை அப்படியே தூக்கி அதுக்கு வந்து உணவு கொடுத்து அதை வந்து பாதுகாக்கிறதுலாம் ரொம்பவே நெகிழ்ச்சியான காரியமாவே இருந்தது பார்க்கவே. ஆனா ரொம்பவும் கவலைக்கிடமான நிலை தான் பஞ்சாப்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மீண்டு வரது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிலங்களே பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. 40 பேர் இறந்திருக்காங்க. இதுலயும் உயிரிழப்பு வந்து அதிகமாகவும் கூடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா காணாம போன மக்கள் பாத்தீங்கன்னா அத்தனை பேர் காணாம போயிருக்காங்க. உண்மையாவே நம்மளுடைய பஞ்சாப் மாநிலத்துக்காக நம்ம எல்லாருமே குறிப்பா ப்ரேயர் பண்ணணும் அப்படின்றத இந்த காணொலி மூலியமா உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேங்க. ஆனா இயற்கையை யாராலுமே கணிக்கவும் முடியாது, இயற்கை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றத உண்மையிலே காட்டிட்டு போச்சு அப்படின்றது மாதிரி தான் இந்த வெள்ளம் இருக்குங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.